எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்மளோட சேனல்ல வந்து விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலுக்காக நிறைய வந்து விநாயகர் கலெக்ஷன் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். இது எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை திருக்கோவிலூர் டு திருவண்ணாமலை மெயின் ரோட்ல வந்து இந்த ரோட்ல வந்து இருக்கு. திருக்கோவிலூர் டு திருவண்ணாமலை மெயின் ரோட்ல வந்து இந்த ரோட்ல வந்து ஒரு ஆஞ்சநேயர் கோவில் இருக்கும் பெருசா. கோவில் வாசல்ல வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய இடத்துல தான் பில்டிங்ல வந்து இந்த மாதிரி நிறைய விநாயகர் சிலைகள் வந்து பண்ணி இங்கேயே வந்து பண்ணி இவ வந்து நிறைய சேல் பண்றா. இதுல வந்து 10 அடி, 8 அடி, 20 அடி, 15 அடி இப்படி எல்லா விதமான விநாயகருமே வந்து நிறைய இருக்கு. பாருங்க எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு பாப்பீங்க. இது வந்து வலம்புரி விநாயகர், கற்பக விநாயகர்னு சொல்லுவோம் இல்லையா, பிள்ளையார்பட்டி விநாயகர், அந்த மாதிரி உள்ள விநாயகர் வந்து இந்த இடத்துல இருக்கு. என்னன்னா வந்து எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. நந்தி மேல விநாயகர் உட்கார்ந்துருக்க மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் இந்த பக்கமும் வந்து நந்தி மேல உள்ள ஒரு வலம்புரி விநாயகர். இங்க இருக்கக்கூடிய எல்லா விநாயகருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து வலம்புரி விநாயகர் தான் வந்து நிறையவே இருக்கு. பெரிய பெரிய விநாயகர்லாம் இதெல்லாம் ரெடியா இப்ப நிறைய புக்கிங்ல வந்து போயின்னு இருக்கு. சின்ன சின்ன விநாயகருமே நம்ம வந்து நம்ம ஆத்துக்கு வாங்குவோம் இல்லையா வீட்டுக்கு, அதெல்லாமுமே வந்து வாங்கிக்கிற அளவுக்கு சின்னதான 1 அடி, 1.5 அடி, 2 அடி, 3/4 அடி அந்த மாதிரி எல்லா விதத்துலயும் வச்சுட்டு இருக்கா. இதுவுமே வந்து ஒரு கிரே கலர்ல ரொம்பவே அருமையா இருக்கு பாருங்க. வலம்புரி விநாயகர் ரொம்ப சூப்பரா இருக்கு. கீழே வந்து எலி வாகனம் ரொம்ப பிரமாதமா. ரெண்டு பக்கமும் பாத்தீங்கன்னா விநாயகருக்கு பக்கத்துல வந்து யானை வந்து இருக்கு, தும்பிக்கை தூக்கிண்டு கஜமுக விநாயகர் அப்படின்னு சொல்ற மாதிரி. இந்த பக்கம் வந்து நந்தி இருக்கிற மாதிரி ரொம்பவே அருமையா அழகா அற்புதமா இருக்கு. அடுத்தது இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இந்த விநாயகர் வந்து ஒரு 1.25 அடி உள்ள விநாயகர், நம்ம ஆத்து பூஜைக்கெல்லாம் வாங்கிக்கிற மாதிரி விநாயகர். இது வந்து 2 அடி விநாயகர் இந்த இடத்துல இருக்கு. இந்த கேப்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து இங்கேயும் வந்து 1 அடி, 1.5 அடி, 2 அடி அந்த மாதிரி விநாயகர் எல்லாமே வச்சிருக்கா. இந்த பக்கத்துல பாத்தீங்க அப்படின்னா இங்கேயுமே வந்து மான்ல இருக்கு. ரொம்பவே அருமையா இருக்கு. ஒரு பக்கம் மான் வாகனம் மாதிரி, நடுவுல வந்து யானை வாகனம், மேல வலம்புரி விநாயகர். ரொம்ப ரொம்ப அருமையான கலர்ல ஒரு ரோஜா பூ, தாமரை பூ கலர்ல, பிங்க் மாதிரி கலர்ல, பச்சை கலர்ல அங்கவஸ்திரம் போட்டுண்டு நீல கலர்ல வேஷ்டி கட்டிட்டு ரொம்பவே அருமையா இருக்கு. இந்த பக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் வந்து விநாயகரோட ரைட் ஹேண்ட் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா நந்தி வாகனத்துல இருக்கு. இடது பக்கத்துல வந்து மான் வாகனத்துல இருக்கு. நடுவுல வந்து யானை வாகனத்துல இருக்கு. இதுவுமே வந்து நிறைய பேர் வாங்குறதுக்காக புக்கிங்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கா. அடுத்தது என்ன இருக்கு அப்படின்னு பார்ப்போம்.
அடுத்த விநாயகர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுவும் வந்து யானை வாகனம். இந்த பக்கம் வந்து புள்ளிமான், தலையிலலாம் வந்து கிளை கிளையா இருக்கக்கூடிய புள்ளிமான். ரொம்பவே அருமையா அழகா இருக்கு, ரொம்ப அற்புதமா இருக்கு. இதுலயும் வந்து ரைட் ஹேண்ட் சைட்ல ஒரு நந்தி வாகனம். நிறைய வந்து பக்கத்து கிராமங்கள்ல இருக்கவா, வெளியூர்ல இருக்கிறவாள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய வாங்குறதுக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கா. எல்லாருமே வந்து 20 அடி 25 அடி பெரிய பெரிய விநாயகர் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி எல்லாமே புக்கிங்ல இருக்கு. எல்லாரும் 1000 2000 அந்த மாதிரி வந்து பைசா கொடுத்துட்டு போயிட்டா. இந்த விநாயகர் வந்து பாத்தீங்கன்னா காலை வந்து இப்படி புழுக்க மட்டி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு வலது காலை மடிச்சுட்டு இந்த பக்கம் நந்தி வாகனத்துல உட்கார்ந்துட்டு இருக்கார். ரொம்ப ரொம்ப அழகா இருக்கார். ஆனா எல்லா விநாயகரும் பாத்தீங்கன்னா எல்லாமே வலம்புரியா இருக்கு அப்படிங்கிறது இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப விசேஷம். ரொம்பவே அற்புதமா இருக்கு. இது வந்து ஒரு 3-3.5 அடி கிட்ட இந்த விநாயகர் வந்து இருக்கார். ஒரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா சிவனை அணைச்சு பிடிச்சின்ற மாதிரி ரொம்பவே அற்புதமா இருக்கு. இந்த விநாயகர் ரொம்ப அழகா இருக்கார். அடுத்தது இந்த விநாயகருமே வந்து 5ல இருந்து 6 அடி இருப்பார். வலம்புரி விநாயகர் தான். ரொம்ப அற்புதமா இருக்காரு பாருங்க. பாதங்கள்லாம் அப்படியே பளிச்சு பளிச்சுன்னு கம்பீரமா இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. கைகள் எல்லாமே அருமையா பண்ணியிருக்கா. இந்த பக்கம் வந்து ரெண்டு பக்கமே பாத்தீங்கன்னா கஜமுக வாகனம் அப்படின்னு சொல்ற மாதிரி யானை வாகனத்துல ரொம்பவே அருமையா இருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்காரு பாருங்க. விநாயகர் வந்து அற்புதமா இருக்கு. அடுத்த விநாயகர் எப்படி இருக்காரு அப்படின்னு பார்க்கலாம். இந்த இடத்துலயும் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி சக்கர தாழ்வாருன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி சக்கரம் போட்ட ஒரு விநாயகர் ரொம்பவே அருமையா இருக்கு. மேலெல்லாம் மழையில நனையாம மேல வந்து டென்ட் மாதிரி போட்டு நல்லா கொட்டா போட்டு இந்த இடத்துல போட்டிருக்கா. இந்த இடத்த வந்து வாடகைக்கு எடுத்து இந்த இடத்துல பண்றா. இது வந்து திருக்கோவிலூர் டு திருவண்ணாமலை மெயின் ரோட்ல இருக்கு. ரொம்பவே அருமையா இருக்கு பாருங்க. இந்த விநாயகரும் வந்து ஒரு 3-3.5 அடி கிட்ட இருக்கும். அடுத்த விநாயகரும் வந்து பாத்தீங்கன்னா இந்த விநாயகர் 4-5 அடி இருக்கும். இது எல்லாமே வந்து 5 அடி 6 அடி விநாயகர். ரொம்பவே சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் இருக்கு. நடுவுல நடுவுல குட்டி குட்டி விநாயகர் இருக்கு. நானே வந்து இந்த வருஷம் இங்கதான் வாங்க போறேன். அடுத்தது இந்த இடத்துலயும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு கிரே கலர்ல ரொம்ப அருமையா மயில் வாகனத்துல உள்ள ஒரு விநாயகர். ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு இந்த விநாயகர் வந்து பாருங்க, பார்க்கும்போதே தெரியும் மயில் வாகன விநாயகர் ரொம்பவே அற்புதமா இருக்கு. இதுவும் வந்து வலம்புரி விநாயகர் தான். இது வந்து என்ன 10 அடி அந்த மாதிரி இருக்கும் போல இருக்கு. ரொம்பவே ஹைட்டா இருக்கு. இந்த பக்கத்துலயும் வந்து நிறைய வந்து எல்லாமே 7 அடி 8 அடி 9 அடி 10 அடி 11 அடி அந்த மாதிரி நிறைய விநாயகர் ரொம்பவே அருமையா இருக்கு பாருங்க. இந்த விநாயகர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. இவரும் வலம்புரி விநாயகர். எல்லாமே வந்து இங்க இருக்கக்கூடிய அத்தனை கலெக்ஷனுமே வந்து பாத்தீங்கன்னா வலம்புரி விநாயகரா தான் இருக்கு. இந்த ஏரியாவில் நம்ம திருக்கோவிலூர் பக்கத்துல உள்ள கிராமங்கள்ல சரௌண்டிங்ல உள்ள எல்லாருமே நீங்க வாங்கணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து விநாயகர் வாங்கலாம். இப்பவே அவைலபிளா இருக்கு. நிறைய பேர் வந்து புக் பண்ணிட்டு இருக்கா. இதுவுமே வந்து ஒரு நந்தி மாதிரி இல்லை, ஆனா கொம்பு வச்சுட்டு இது என்ன ஆடா என்னன்னு தெரியல, மாடா தெரியல, அந்த மாதிரி ஒரு இதுல இருக்கு. ஓ, மாடுதானா? காளை வந்து வாகனத்துல, காளை வாகனத்துல இருக்கு. கிரே கலர்ல ரொம்ப நல்லா இருக்கு. இந்த விநாயகருமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. இவர் பாருங்க ஏகபோகமா இருக்கார். கம்பீரமா நன்னா உயர்ந்த மனிதன்கிற மாதிரி பெரிய உயர்ந்த விநாயகரா இருக்கார். இப்பவே எல்லாம் புக்கா எடுத்து நானே இவ்வளவு விநாயகர் இருக்குமா அப்படின்னு எனக்கு தெரியல. நான் பக்கத்து தெருவுல தான் இருக்கேன். பட் இப்பதான் வந்து இன்னைக்கு பாக்குறேன். இங்க உள்ள வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியறது நிறையவே இருக்கு. இந்த விநாயகரும் வலம்புரி விநாயகர், இவரும் ரொம்ப சூப்பரா இருக்கார். இவர் வந்து சிம்ம வாகனத்துல இருக்கார் இந்த விநாயகர். இவருக்கு இடையில பாத்தீங்க அப்படின்னா நிறைய வந்து 1.5 அடி 2 அடி விநாயகர்லாம் நிறைய இருக்கு. இந்த இடத்துல பாருங்க, ஒரு 2 அடி விநாயகர் வந்து ரொம்பவே அற்புதமா இருக்கார். இதெல்லாம் என்ன விலை சொல்ற அப்படிங்கிறத நம்ம வந்து இப்ப கேட்கலாம். மெயின் ரோடு அப்படிங்கிறதுனால பாத்தீங்கன்னா எப்பவுமே பஸ் போக்குவரத்து இருக்கு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சவுண்ட் வந்து டிஸ்டர்பன்ஸா இருக்கு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே வந்து என்ன விலையில இருக்கு அப்படின்னு நம்ம கேட்கலாம். எல்லாரும் இப்பவே வந்து புக் பண்றதுக்காக வந்திருக்கா, பாவாட்ட நம்ம கேட்கலாம். இந்த விநாயகர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து 10 அடி விநாயகர், ரொம்பவே சூப்பரா இருக்கு. இதெல்லாம் நீங்க எங்க பண்ணினீங்க? நீங்க வந்து இங்க எங்க பண்ணி எடுத்துன்னு வந்து இங்க வச்சிருக்கீங்க?
இதெல்லாம் எங்கள் ஊரில்
உங்க ஊர் என்ன ஊரு?
எங்கள் ஊர் பையூர்.
திருவெண்ணைநல்லூர் பையூர். ஓ, விழுப்புரம் போகக்கூடிய ரோட்ல உள்ள திருவெண்ணைநல்லூர் பையூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல இருந்து, திருவெண்ணைநல்லூருக்கு பக்கத்துல பையூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல வந்து விழுப்புரம் போற ரோட்ல இருந்து வந்து அங்கேருந்து வந்திருக்கா. ஸோ அங்கேருந்து வந்து பண்ணி இங்க வந்து எல்லாத்தையும் லோட லாரியில அது மாதிரி இறக்கி கொண்டு வந்து இந்த இடத்துல வச்சு சேல் பண்றா. ரொம்பவே நிறைய இருக்கு. இந்த இடத்துல பாருங்க, ஒரு மாதிரி நல்ல சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த விநாயகர் ரொம்பவே அருமையா இருக்கு. இவ இங்கேயே சமைச்சு சாப்பிட்டு தங்கி இருக்கிறதுனால பாத்திரங்கள் எல்லாமும் கவுத்து வச்சிருக்கா. ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. மேல வந்து பாம்பு அப்படியே வந்து படம் எடுக்கிற மாதிரி 5 தலை நாகத்துல உள்ள வெறும் விநாயகர் ரொம்ப நல்லா இருக்கு. அது 2 அடியாமா 1.5 அடியா? அது என்ன விலை?
ஒரு 1500 ரூபா, ஒரு 1200 ரூபா.
அந்த மாதிரி 1500. அப்படி கொஞ்சம் குறைச்சி கேட்டோம் அப்படின்னா 1200க்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கா.
ஒரு 1000.
கொஞ்சம் தீபாவளி சாரி விநாயகர் சதுர்த்தி நெருங்க நெருங்க பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கலெக்ஷனும் இருக்கும். இப்பவே நிறைய இருக்கு. இன்னும் சின்ன சின்ன விநாயகர், மண் விநாயகர் இதெல்லாம் வந்து பண்ணுவீங்களாமா? அந்த சமயத்துல வந்து மண் விநாயகர் இதெல்லாம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கா. மண் பிள்ளையார், ஒரு அடி பிள்ளையார் என்ன விலைக்குமா கொடுப்பீங்க?
கலந்து கொடுப்பாங்க சார் மேடம். நாங்கள் ஒரு விலையை என்ன கொடுக்கணும்னு சொல்கிற விலையை கொடுக்க மாட்டாங்க.
60 ரூபா கொடுப்பாங்க, 70 ரூபா கொடுப்பாங்க, 50 ரூபா கொடுப்பாங்க, வாங்கிக்க வேண்டியது தான்.
ஏன்னா நான் சேனல்ல சொன்னேன் அப்படின்னா நம்ம ஏரியாவில் உள்ள எல்லாருமே இந்த வீடியோ பார்த்துட்டு வந்து உங்கள்கிட்ட வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
ஆ
ஸோ நான் அதனால தான் வந்து இப்போ வீடியோவுமே எடுத்துக்கிறேன்.
ஆ
ஏன்னா வீட்டு யூஸ்க்கு வந்து நிறைய பேர் வந்து கேட்பாங்க இல்லையா?
ஆமாம்
இப்போ இந்த பெரிய விநாயகர்லாம் வந்து நம்ம ஒவ்வொரு முச்சந்திலையும் ரோட்ல வந்து வைக்கிற இடம்.
ஆமாம்
ஸோ அங்கே வந்து வாங்குறவங்க நிறைய வாங்குவாங்க.
ம்
வீடுகளில் வந்து சுவாமி பூஜைக்கு வாங்குவாங்க இல்லையா? அதனால தான் நான் கேட்டுக்கிறேன். ஒரு அடி இப்போ நானுமே வந்து ஒரு அடி 1.25 அடிக்கு வாங்குவேன்.
ஆ ஆமாம். அது ஒரு 100 ரூபா சொல்லுவோம், 100 ரூபா சொல்லுவோம், 10 ரூபா குறைச்சி கேட்டாலும் கொடுத்துருவோம் தான்.
அது வந்து நீங்க மண்ணில் பண்ணி ஓகே ஓகே ஓகே.
ஆமாம்.
மண்ணில் வந்து முழுக்கவே மண்ணில் களிமண்ணில் பிசைஞ்சு அந்த மாதிரி பண்ணக்கூடிய அந்த மாதிரி களிமண்ணில் வந்து பிசைஞ்சு பண்ணக்கூடிய ஃபுல்லா மோல்டிங் இல்லாத பண்ணுவீங்க இல்லையா?
வெறும் களிமண் ரோல் மட்டும்தான், ரோல் தான் போடணும்.
அது களிமண்ல அந்த மாதிரி களிமண்ணில் பண்ணக்கூடிய விநாயகர் வந்து பாத்தீங்க அப்படின்னா 100 ரூபாய்க்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கா.
ஆமாம்.
களிமண்ல பண்ற விநாயகர் வந்து ஒரு அடி 1.25 அடி உள்ளது வந்து 100 ரூபாய்க்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கா. கொஞ்சம் குறைச்சி கேட்கும் போது வந்து 90 ரூபாய் அந்த மாதிரி கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கா. நீங்க உங்களுக்கு தேவை அப்படிங்கிறவா இந்த மாதிரி 10 அடி 12 அடியில பிள்ளையார் இருக்கா, 10 அடி 12 அடி 8 அடி 9 அடி இந்த மாதிரி எல்லாத்துலயுமே வந்து எல்லா விதமான ஹைட்லயும் நன்னா வந்து ஒரு 3-4 அடிக்கு அகலத்திலயுமே 5 அடி அகலத்திலயுமே நிறைய வந்து விநாயகர் இருக்கு. ஸோ உங்களுக்கு தேவை அப்படிங்கிறவா இப்பவே வந்து புக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்பவே ஆல்ரெடி நிறைய விநாயகர் பெருசு பெருசா இருக்கக்கூடிய எல்லா விநாயகருமே இப்பவே ஆல்ரெடி புக்கிங்ல தான் இருக்காரு. ஸோ இதை வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தேவை அப்படிங்கிறவா பெரிய விநாயகர்லாம் நீங்க வந்து முன்னாடியே வந்து புக் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம சின்ன சின்ன விநாயகர் வேணும் அப்படிங்கிறவாளும் இந்த இடத்துல வந்து நம்ம வந்து வாங்கிக்கலாம். சரி, இதை வந்து நம்ம சேனல்ல கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம பக்கத்து ஊர்ல உள்ளவா, கிராமங்கள்ல உள்ளவா, திருக்கோவிலூர் டவுன்ல உள்ளவாலாம் வாங்குறதுக்கு ரொம்ப சௌரியமா இருக்குமே அப்படிங்கிறதுனாலதான் வந்து மெயினா எனக்குமே இது பக்கத்துல இருக்கு அப்படிங்கிறதுனாலதான் நான் வந்து இதை உங்களுக்கு வீடியோவா கொடுத்துருக்கேன். பாருங்க, நிறைய கலெக்ஷன் இருக்கு. எல்லா விநாயகருமே ரொம்பவே அருமையாவும் அழகாவும் அற்புதமாவும் இருக்கு. இதுல ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் எல்லா விநாயகரும் இவகிட்ட இருக்கிறது எல்லாமே வலம்புரி விநாயகரா இருக்கு அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப விசேஷம். விநாயகர் அப்படின்னாலே விசேஷம், அதுலயும் வலம்புரி விநாயகர் அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷம். இது வந்து என்ன சொல்றது, நமக்கு பெரிய ஒரு கிஃப்ட் அப்படின்னு சொல்லணும்.
காற்று அடிச்சுன்னா தூக்கம், அதெல்லாம் கொஞ்சம் பயம் தான்.
ரொம்ப காத்து மழை இந்த மாதிரி வந்து ஜாஸ்தியா இருக்கிற சமயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா மேலெல்லாம் வந்து ஒரு கொட்டா மாதிரி போட்டு டென்ட் போட்டு இந்த மாதிரி ஷீட் போட்டிருக்கா. இதுல வந்து நினையாம இருக்கும். இருந்தாலும் இது மேல நிறைய வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தார்பாய் பாய்கள்லாம் போட்டு போத்தி விநாயகரை வந்து ரொம்பவே சேஃப்டியா வச்சுட்டு இருக்கா. கலர்ஃபுல்லாவும் இருக்கு. நான் வந்து நிறைய இதுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா சித்தலிங்க மடத்துலதான் வந்து விநாயகர் நிறைய கலெக்ஷன் போற ரோட்லயே நிறைய இருக்கும், பண்ற இடத்துலயுமே பார்த்து வருஷா வருஷம் நான் வந்து வாங்கியிருக்கேன். இந்த வருஷம் இவ வந்து நம்ம மாத்துக்கு பக்கத்துலயே இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு ரொம்பவே பெஸ்டா இருக்கு. அது மட்டும் இல்ல, இது 2-3 இடங்கள்ல வந்து இந்த தெரு ஃபுல்லாவே வந்து அக்ரஹாரமா இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த ஏரியாவில உள்ள எல்லாருக்கும் ஏத்த மாதிரி இவ வந்து மண் பிள்ளையார்ல பெயிண்ட் அடிச்சு கொடுப்பீங்களாமா?
தருவீங்களா? ஓகே. மண் பிள்ளையாருமே வந்து மண்ணுல களிமண்ல பண்ணி மோல்டிங் இல்லாம களிமண்ல கெட்டியா பண்ணி அதுவுமே நாங்க பெயிண்ட் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கா. ஸோ அதனால கண்டிப்பா திருக்கோவிலூரா இருக்கட்டும், இல்ல பக்கத்துல உள்ள ஊர்களில் உள்ளவா, நீங்க வந்து இந்த ஏரியாவில் உள்ள எல்லாருமே வந்து இங்க வந்து விநாயகர் வாங்கிக்கோங்க. நான் மறுபடியும் சொல்றேன் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா ரோடு பஸ் போற ரோடு அப்படிங்கிறதுனால ஹாரன் சத்தமா இருக்கு, கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகுது. அதனாலதான் மறுபடியும் சொல்றேன். இது வந்து எந்த இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மறுபடியும் சொல்றேன், திருக்கோவிலூர் விட்டு திருவண்ணாமலை மெயின் ரோட்ல ஆஞ்சநேயர் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல வரும். திருக்கோவிலூர்ல இருந்து வரும்போது இடது கை பக்கத்துல வரும். திருவண்ணாமலையிலேருந்து வரும்போது ரைட் ஹேண்ட் சைட்ல இருக்கும். இந்த ஆஞ்சநேயர் கோவில் வாசல்ல தான் வந்து இந்த விநாயகர் போட்டு இவ வந்து சேல் பண்ணிட்டு இருக்கா. இந்த இடத்துலயே வந்து விநாயகர் சதுர்த்திக்கு மண்ணுலயே பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கா. உங்களுக்கு தேவையானவ யாரா இருந்தாலும் நீங்க வந்து இங்க வந்து ஆத்து பூஜைக்கா இருக்கட்டும், இல்ல இந்த மாதிரி பெருசு பெருசா வந்து தெருவுல வைக்கிறதுக்காக வாங்குற விநாயகர் எல்லா 10 அடி 12 அடின்னு எல்லா உயரத்துலயுமே இருக்க விநாயகர் வந்து நீங்க வந்து இங்க வாங்கிக்கலாம். ரொம்பவே அருமையா இருக்கு. அதனாலதான் வந்து இதை உங்களுக்கு வீடியோவா கொடுத்துருக்கேன். இதை வந்து கண்டிப்பா வந்து நீங்க பார்த்துட்டு வாங்கணும் அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து உங்களுக்கு இதை வீடியோவா கொடுத்துருக்கேன். பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. கண்டிப்பா நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம இதை வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணிட்டு நீங்களும் வாங்கணும், உங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இதே மாதிரி மறுபடியும் வேறொரு வீடியோவில் சொல்லிடுறேன். மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.